இடி என்பது பாஜகவினுடைய ஒரு கூலிப்படை என்பதுக்கு வேற சான்றே வேண்டாம்.
இவ்வளவு கடுமையா அதை விமர்சிக்க வேண்டியிருக்க அமைப்பை.
இல்ல இல்ல வேற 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 வார்த்தைகளே கிடையாது. கூலிப்படை தானுங்க இவங்க. இந்த இடங்கள் எல்லாம் நீங்க கேட்கலாம், எங்க ஊழல் நடக்கலையான்னு கேட்கலாம். தாராளமா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க வேர் எவர் there is alcohol ஊழல் இருக்கத்தான் செய்யும் என்பது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னுடைய கெரியர்ல நான் பார்த்த விஷயமா இருக்கிறது. அது எல்லாம் வந்து
இப்ப அது விசாரணைக்கு விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குதானே?
ஆமா, நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும். அது எப்படி மணி லாண்டரிங்ல வரும்னு கேட்கிறேன்.
எப்படி இடி வந்து பாஜகவோட கூலிப்படை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படி சொன்னதுக்கு அப்புறமா அடுத்தது என்ன சொல்றாரு? எங்கெங்கெல்லாம் வந்து மதுபான விற்பனைன்னு இருக்கோ அங்கங்கெல்லாம் கண்டிப்பா ஊழல் இருக்குங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்துருக்கேங்க, கண்டிப்பாக வந்து ஊழல் நடந்திருக்குங்க. ஆமா, ஊழல் நடந்திருக்கு. டெல்லியில நடந்திருக்கு, தெலுங்கானால நடந்திருக்கு, ஜ- ஜார்க்கண்ட்ல நடந்திருக்கு, தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. ஆனா அதை விசாரிக்கிறதுக்கு அமலாக்கத்துறை வரக்கூடாதாமா? என்ன லாஜிக் இது? என்ன கன்றாவி லாஜிக் இதுன்னு உங்களுக்கு தெரியலையா? வந்து மூத்த பத்திரிகையாளர், இந்த ஆள்லாம் வந்து ஆங்கில செய்தியாளர், இவர் உட்கார்ந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் டைம்லயும் இந்த ஆள்லாம் தான் உட்கார்ந்து கேவலமா பாகிஸ்தானுக்கே முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானுடைய கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நபருக்கு மேடை அமைத்து கொடுப்பது யாரு? நம்மளுடைய தமிழக ஊடகம். அவங்க தான் இவங்களுக்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்து தொடர்ச்சியாக வந்து நாட்டுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க.